மாஷா அல்லா, இப்போ சரியாக ஒம்பது மணி பஸ்ஸு கிளம்பிட்டோம். இது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய அரசு பேருந்து, மன்னார்குடி டிப்போ சேர்ந்தது. இந்த பஸ்ஸு இப்போ லைவ் கிளம்பிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரத்தில் மன்னார்குடி ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். அல்லாவுடைய இதால் எப்படியும் ஒரு நாலு மணிக்கு அங்கே ரீச் ஆகிடும். இதில் ஒரு பியூட்டி என்ன சொல்ல வரேன்னு சொன்னாக்கா, யூபிஐ வசதி இருக்குது. அந்த பில்லு மொத்தம் இரநூத்தி அஞ்சு ரூபா வரும்னு நினைக்கிறேன். ஐநூற்றி சொச்சம், அது இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபான்னு நினைக்கிறேன் நினைக்க வச்சுங்களேன். நான் பே பண்ண ஞாபகம் இல்லை. இதில் யூபிஐ சிஸ்டம் வச்சுருக்காங்க. அந்த யூபிஐ சிஸ்டத்தில் நம்ம ஜிபே மூலமாக பே பண்ணிடலாம். கேஷ் வச்சுக்க வேண்டிய தேவைகள் இல்லை. அந்த ஒரு ஃபெசிலிட்டியோடு இந்த தமிழக பஸ்ஸு போயிட்டுருக்குது. சென்னை டு இப்போது மன்னார்குடி கிளம்பியாச்சு. அந்த டிரைவர் கண்டக்டரு கூத்தாநல்லூர் கோரையார்த்தியை சேர்ந்தவர். அவர் பேரை கேட்க மறந்துட்டேன். ஏன்னா வேலை கிளம்பிடுச்சு. நம்ம டிரைவர் தம்பி அவர் சொன்னால் எடுத்துங்க அப்படின்ட்டு, அதனால் அவரையும் லேசாக எடுத்து காட்டுறேன். அவரை வண்டி ஓட்டுறாப்புல சர்வீஸ் பிள்ளைங்க தான், கண்டக்டரும் சர்வீஸ் பிள்ளைங்க தான். ரொம்ப ஸ்மூத்தாக ட்ரைவ் பண்ணுறாப்புல வண்டி. இப்போ சென்னையிலேருந்து அவுட்டரில் ஈஸியாக போயிட்டுருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்கும். தேவைப்படக்கூடியவங்க இந்த பஸ்ஸை யூஸ் பண்ணிங்க. தமிழகத்தில் எல்லா பஸ்லேயும் யூபிஐ வசதி இருக்கான்னு தெரில. ஜிபே ஃபெசிலிட்டி, பார்கோடு ஸ்கேன் பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்காக பணம் போயிடுது. ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. வாழ்த்துக்கள் தமிழக அரசுக்கும் வாழ்த்துக்கள், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் வாழ்த்துக்கள். எப்படின்னா டிஜிட்டல் சிஸ்டங்கிறது இதான் டிஜிட்டல் சிஸ்டம். பரவாயில்ல, முன்னேற்றங்கிறது நல்ல முன்னேற்றம். ஆனால் மக்கள்கிட்ட காசுடைய ரொட்டேஷன் தேவை தான். அதுக்கும் உள்ள ஏற்பாடும் அரசு வழிவகுக்கிற மக்களுடைய முன்னேற்றத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இது எந்த ரூட்டில் ஈசிஆரில் போகுதுன்னு நினைக்கிறேன். ஈசிஆரா ஈசிஆரில் இல்லை, இது ரோடு எந்த ரோட்டுன்னு தெரியல, ரோடு காட்டலை, போயிட்டுருக்குது. ஜஸ்ட் அந்த இடத்த காட்டுறேன். கண்டக்டர்கிட்ட கேட்டுக்கிட்டேன், லைவ் கூட வந்துட்டு ஓகே அப்படின்ட்டாரு. இதில் ஆக்சுவலி மைக்கெல்லாம் நம்மள்கிட்ட இருக்குது. மைக்கெல்லாம் இருந்தாலும் ஃபோனு ஹெட்ஃபோன் ஒன்று இல்லாமல் டேரெக்டாக வச்சு பேசிகிட்டு இருக்கேன். அந்த தம்பி டிரைவர் தம்பியும் நல்ல பையன், சின்ன பையன். அவரையும் படத்தை காட்டுறேன், அவரை பாட்டுங்க பார்த்துங்க தெரிஞ்சுங்க. இந்த பஸ்ஸுடைய டீட்டெயில்ஸ் இருந்தால் வெளியில் படம் எடுத்தேன்னா அந்த நம்பரையும் நான் எழுதி தரேன். வர்றவங்க யூபிஐ வசதியோடு பே பண்ணிக்கலாம், ஜிபே சிஸ்டத்தில் பே பண்ணிக்கலாம். அந்த ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது இதில். இப்போ அஞ்சு நபர்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, சகோதரர்கள் பார்க்குறீங்க. இந்த நாலேஜ் மக்களுக்கு போய் சேரணும், மக்கள் யூஸ் பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் சொல்கிறேன். மக்களுக்கு நம்ம யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறேன்னு சொல்லிட்டு கவிஞர் இது சொல்லுவாங்கள்ல திருக்குறள், அந்த மாதிரி நான் நான் சந்தோஷமாக இருக்கும்போது நம்மளை சேர்ந்தவங்களும் சந்தோஷமாக ஏன் இருக்கக்கூடாது, எல்லாரும் இருக்கணுங்கிற எண்ணத்தில் தான் சொல்கிறேன். தம்பியுடைய திறமையான டிரைவிங் வாழ்த்துக்கள். அதை கண்டக்டர் உள்ளே போயிட்டாப்புல, அவரை ஜஸ்ட் அதில் ஷோ பண்ணிடுறேன், அவரை காட்டுறேன். வாழ்த்துக்கள். அவர் தான் கண்டக்டர் தம்பி.
இந்த தம்பி தான் படம் அவர் ஷோ பண்ணல. அவர் இவர் கூத்தாநல்லூர் சேர்ந்தவர். கோராத்தங்கரை கட்டின வீடு அவருக்கு வீடு. தம்பி பேர் தெரியலை. யூபிஐ வசதியோடு அழகாக ஸ்கேன் பண்ணி பே பண்ணிடலாம். கேஷ் வச்சுக்க தேவையில்லை. அந்த ஃபெசிலிட்டி உள்ளது. பாருங்கள், அவங்க கஸ்டமரை கேர் பண்ணுங்கிறதுக்காக தமிழக அரசுடைய பஸ்ஸு மன்னார்குடி டிப்போக்கு போகுது. நல்லா கேர் பண்ணி கஸ்டமரை கேர் பண்ணி வியாபாரம் பண்ணுறாங்க. வாழ்த்துக்கள் பிள்ளைங்க, சிறு பிள்ளைங்கள் முன்னேறத்துக்கு வாழ்த்துக்கள். தம்பி தம்பி
கும்பகோணம் மன்னார்குடி.
தம்பி ஒரு நிமிஷம். சரி, உங்களை தம்பி கூத்தாநல்லூர் தம்பி அவர் கூத்தாநல்லூர். வாழ்த்துக்கள், சந்தோஷம். எஸ் யூபி வசதியோடு உள்ள பஸ்ஸு யாரோ அவங்க பயன்படுத்திங்க. வாழ்த்துக்கள், சந்தோஷம். ஓகே ஓகே தம்பி.